ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த அளவீடை கொடுக்கிறார்கள். அழகு இருக்கு, மார்க்கம் இல்லைங்கிறதுக்காக அழகு போதும்னு திருமணம் முடிச்சிட்டா எவ்வளவு நாள் அழகா இருப்பா அந்த பெண்? ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தானே, இல்லை நாலு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தானே, அல்லது முப்பது முப்பத்தெட்டு வயசு அடையிற வரைக்கும் தானே. அழகை முற்படுத்தினால் அது முடிந்துவிடும் ஒரு நாள். செல்வத்தை முற்படுத்தினால் அவன் எப்போது வேண்டுமானாலும் ஏழையாகலாம், எப்போது வேண்டுமானாலும் பணக்காரனாகலாம். அல்லாஹ்வுடைய கரத்தில் இருப்பது. பரம்பரையின் கண்ணியத்தை முற்படுத்தினால் அது எப்போது வேண்டுமானாலும் குறையலாம், ஏறலாம். ஆனால் தீன், குணம் அவனுடைய வாழ்க்கையோடு இணைந்திருப்பது. அவன் மரணம் வரை அதோடு வாழ்ந்தால்தான் அவன் வாழ முடியும் முஸ்லிமாக. அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த காரணங்கள் எல்லாம் பாருங்கள், ஆனால் முற்படுத்துவது தீனை. இது இருந்தால்தான் ஒரு முஸ்லிம் குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாக வாழ முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். இது யாருக்கு? கல்யாணம் முடிக்க போறவங்களுக்கு அல்லது கல்யாணம் முடிச்சு கொடுக்க போற நம்ம பிள்ளைகளுக்கு. இங்க இருக்கிற பல பேர் கேட்பாங்க, அப்ப நாங்க என்ன செய்யறது, இந்த தேர்ந்தெடுப்புலாம் மறுபடியும் நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து போகணும்னா? அந்த அதுக்குரிய பதில் அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சு இருக்கிற வாழ்க்கையை அப்படி மாத்துங்க இன்ஷா அல்லாஹ். ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடத்தில் ஒரு வருகிறார், என்னுடைய பெண் பிள்ளைக்கு நான் மணமகன் தேடுகிறேன், எப்படிப்பட்ட மணமகனை தேட வேண்டும்? ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், நீ உன்னுடைய பெண் பிள்ளைக்கு ஒருவரை மணம் முடித்துக் கொடு, அவர் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவராக இருந்தால். அந்த காரணம் சொல்றாங்க பாருங்க, ஃபைன் அஹப்பஹா அக்ரமஹா, அவர் உன் பெண்ணை நேசித்தால் கண்ணியப்படுத்துவார். நீ மணமுடித்து கொடுக்கப்படக்கூடிய அவன் உன் பெண்ணை நேசித்தால் கண்ணியப்படுத்துவான். தக்குவா இருந்தால், அல்லாஹ்வின் அச்சம் இருந்தால், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட வேண்டும் என்ற தன்மை இருந்தால். வஇன் அப்கதஹா, ஒருவேளை அந்த பெண் அவனுக்கு பிடிக்கவில்லை, வெறுத்து விட்டால், லம் யத்லிம்ஹா, அந்த பெண்ணுக்கு ஒருபோதும் அவன் அநீதம் இழைக்க மாட்டான். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஒரு நடைமுறை எம்முடைய ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் தெரிவிக்கப்பட வேண்டும்.